திண்டுக்கல்லில் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி மீது துப்பாக்கி சூடு தொடர்பாக தாலுகா போலீசார் வழக்கு பதிவு. சனிக்கிழமை காலை 9 மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே வாலிபர் தலை சிதைந்து படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ரிச்சர்ட் சச்சின் என்பவரை மாலைப்பட்டி ரோடு மயானம் பகுதியில் நகர் வடக்கு காவல் ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் கொலை வழக்கில் தொடர்புடைய பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை ரவுடி ரிச்சர்ட் சச்சினை அழைத்துச் சென்று எடுக்கச் சென்றபோது காவலர் அருண் பிரசாத்தை அருவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓட முயற்சித்த ரவுடி ரிச்சர்ட் சச்சினை ஆய்வாளர் வெங்கடாஜலபதி வலது காலில் முழங்காலுக்கு கீழ் சுட்டார். காவலர் அருண் பிரசாத் மற்றும் ரவுடி சச்சின் இருவரும் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் சம்பவ இடத்தில் எஸ்பி பிரதீப் விசாரணை மேற்கொண்டார். இது தொடர்பாக திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் அருண் நாராயணன் மற்றும் காவலர்கள் மேற்படி சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.